வணக்கம், இது viral video azeems view. நான் உங்கள் அசீம். கள்ளக்குறிச்சி மாணவி மர்ம மரண வழக்கு. இந்த வழக்கில் ரொம்ப நாளாக ஒளிஞ்சு திரிஞ்சிட்டு இருந்த ஒரு நாதாரி இப்போ மறுபடியும் வந்து பேச ஆரம்பிச்சிருக்கு. அதாவது கோர்ட்டில் வந்து ரவிக்குமார் ஒரு மனு போட்டு அந்த மனுவுக்கு நீதிபதி வந்து ஒரு உத்தரவு போட்டிருக்காரு. அதாவது கலவரம் பண்ண தொடர்பான வழக்கில் மனு போட்டு இது வந்து துரிதமாக விசாரணை பண்ணணும், இது வந்து ரொம்ப ஸ்லோவாக விசாரணை பண்ணுறாங்க, வேற ஒரு புலனாய்வுத்துறை வந்து இதை விசாரணை பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு மனு போட்டு அந்த மனு மீதான விசாரணையில் தலைமை நீதிபதி வந்து ஒரு உத்தரவு போட்டிருக்காரு. என்ன உத்தரவுன்னா, இருபத்தி ரெண்டாம் தேதிக்குள்ள நீங்கள் வந்து அறிக்கை தாக்கல் பண்ணணும் அப்படின்னு ஒரு உத்தரவு போட்டிருக்காரு. இந்த உத்தரவு போட்ட உடனே தலைமறைவாக திரிஞ்சிட்டு இருந்த ஒரு நாதாரி வந்து வெளியே வந்து பதிவு போட ஆரம்பிச்சிருக்கு. யார் அதுன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சொல்கிறது தான், அந்த கேப்பில் தான். ஸோ இவ அவன் வந்து என்ன சொல்ல வர்றான் அப்படின்னா, அந்த கலவரத்துக்கு காரணமே சகோதரி செல்வி தான் அப்படிங்கிற மாதிரியா பேசி. ஸோ இந்த பள்ளி தரப்புக்கும் நியாயம் கிடைக்கல, அடிபட்ட போலீஸுக்கும் நியாயம் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு தலைப்பை வச்சுட்டு நீதிபதி வந்து ஒரு அறிக்கை தான் கேட்டிருக்காரு. அவரு என்ன நடவடிக்கை எடுக்க எடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு அறிக்கை கேட்டிருக்காரு. ஸோ அந்த அறிக்கையை இருபத்தி ரெண்டாம் தேதி கொடுப்பாங்க சிபிசிஐடி. அவங்க வந்து கொடுத்ததுக்கு அப்புறமா தான் என்ன மேல்முறையீடோ என்ன உத்தரவு போடுவாங்கன்றது அடுத்த கட்ட நடவடிக்கை. அதுக்குள்ள என்னமோ அவங்க பக்கம் தீர்ப்பே வந்த மாதிரியும் அவங்க வந்து குற்றமற்ற யோகியர்கள் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு விஷயத்த பூதாகரமாக ஆக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவன் வந்து வெளியே வந்து பேசிட்டு இருக்கான். ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் நம்ம சப்ஸ்கிரைபர் என்ன பண்ணியிருக்கீங்க, எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் கமெண்ட் போட்டது பத்தாதுன்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப்பில் வேற வந்து நிறைய பேர் மெசேஜ் பண்ணுறீங்க, நிறைய பேர் ஃபோன் பண்ணி வேற கேட்குறீங்க இந்த விஷயம் என்னாச்சு என்னாச்சுன்னு. ஸோ எல்லாருக்குமே நான் பதில் சொல்லிட்டு இருக்கணும் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் வேலை பளு. ஏன்னா ரம்ஜான் டைம் வேற, நோன்பை வச்சு ஃபாஸ்டிங்கில் இருக்கும்போது கொஞ்சம் வேலைகள் அதிகமாக இருக்கும். நான் வந்து இஃப்தார் நிகழ்ச்சிகள்லாம் நடத்திட்டு இருக்கோம் நாங்கள் நிறைய இடத்துல. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும்போது அதனாலே கொஞ்சம் வந்து பேசுறதுக்கு என்னால் முடியாது உங்களோட அப்படிங்கிறதுனால கொஞ்சம் அது வருத்தம் தான் எனக்கு, உங்களோட பேச முடியலங்கிற வருத்தம் இருக்குது. இருந்தாலும் உங்கள் கருத்துக்களை வந்து சுருக்கமாக வாட்ஸ்அப்பில் மெசேஜாக சொல்லுங்கள், ஃபோன் பண்ணாமல் மெசேஜாக சொல்லிட்டீங்கன்னாக்கா ஃப்ரீயாக இருக்கும்போது நான் பார்த்துட்டு அதுக்குள்ள பதிலை நான் வாட்ஸ்அப்லேயே உங்களுக்கு தெரி தெரிவிச்சிருவேன் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது ஹரிஹரன் அப்படிங்கிற ஒரு டைரக்டர் வந்து ஃபோன் பண்ணி இந்த மாதிரி பேசியிருக்காங்க, கார்த்திக் பிள்ளை பேசியிருக்கான், மறுபடியும் அவன் வந்து அந்த வேலை பார்த்தா இந்த வேலை பார்த்தான்னு ஏகப்பட்ட இதெல்லாம் சொன்னார். ஸோ இந்த மாதிரிலாம் சொல்லும்போது நம்ம அதை ரெக்கார்ட் பண்ணி போடுறதை விட நீங்கள் வந்து என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து ஒரு ரெக்கார்ட் பண்ணி வாய்ஸ் மெசேஜாக எனக்கு அனுப்புங்க. நான் உங்களுடைய குரல் பதிவை நான் அப்படியே சேனலில் போடுறேன். பொதுமக்கள் வந்து அதுக்கு என்ன கேட்டுட்டு என்ன கருத்து சொல்கிறாங்கன்றது கமெண்ட்ல சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னதன் அடிப்படையில் அவர் வந்து ஒரு இரண்டரை நிமிஷங்கள் உள்ள ஒரு வாய்ஸ் ரெக்கார்டை வந்து எனக்கு அனுப்பியிருக்காரு. அந்த வாய்ஸ் ரெக்கார்டை நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் போடுறேன், நீங்கள் அதை கேட்டுக்கோங்க. அதுக்கு முன்னாடி இந்த கார்த்திக் பிள்ளை அப்படிங்கிற ஒருத்தர் மேலே எஃப்ஐஆர் போட்டு அது கிடப்பில் போட்டுட்டு இருக்காங்க, அவங்க மேலே எந்த நடவடிக்கையும் எடுக்கலை அப்படிங்கிறது வந்து ஒரு விஷயத்தை மீறி இப்போ இவங்க வந்து என்ன நடவடிக்கை எடுத்தாங்க கலவர வழக்கில் அப்படின்னு அவங்க கேட்டதுக்கு நாம் வந்து கார்த்திக் பிள்ளை மேலே போட்ட கேஸு, கார்த்திக் பிள்ளை மேலே போட்ட எஃப்ஐஆரோடைய நிலைமை என்ன, அது மேலே ஏன் நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னு நம்ம கேள்வி கேட்டால் அதுக்கும் அவங்க வந்து பதில் சொல்லுவாங்க. கோர்ட்டு அதே மாதிரி என்ன நடவடிக்கை எடுத்தீங்க அப்படின்னு கேட்பாங்க. அப்படின்னு பார்த்தீங்கன்னா பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறது தான் எனக்கு தோணுது. ஏன்னு கேட்டிங்கன்னா இவர் வந்து போலீஸோட மவுத் பீஸு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கார். ஏன்னா இவங்களுக்கு வந்து என்ன நடக்குது அப்படிங்கிறது வந்து யார் சொல்கிறாங்க அப்படின்னா போலீஸ் தான் சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஐயப்பாடு மக்களிடையே இருந்துட்டு இருக்கு. அதை ஊர்ஜிதப்படுத்துகிற மாதிரியான விஷயங்கள் தான் அவனுடைய செயல்பாடுகளில் தெரியுது. ஸோ அவன் என்னென்ன செய்கிறானோ அது எல்லாமே போலீஸ் நடவடிக்கையாக தான் தெரியும் நமக்கு. அப்படிங்கும்போது அந்த சந்தேகத்தை ஊர்ஜிதப்படுத்துறமான படுத்துகிற மாதிரியான விஷயங்கள் தான் நடந்து ஏறிட்டு இருக்கு. ஸோ இப்போதைக்கு என்ன சொல்லணும் அப்படிங்கிறதுனா, கார்த்திக் பிள்ளை வந்து இந்த கலவர வழக்குக்கு, அதாவது கலவரத்துக்கு காரணம் வந்து சகோதரி செல்வி தான் அப்படின்னு சொல்றது எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் சொல்றாரு? போலீஸே இன்னும் வந்து விசாரணையில அந்த மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை வைக்கல அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில இவன் வந்து எப்படி வந்து இந்த கலவரத்துக்கு காரணம் செல்விதான் அப்படின்னு சொல்றான் அப்படிங்கிறது எந்த ஆதாரத்தின் அடிப்படையில சொல்றான் அப்படிங்கிறது தான் நம்ம கேள்வி. ஸோ ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டு ஏற்கனவே நிறைய செல்வி மேல சுமத்தி அதை சித்தின்னு சொல்லி அசிங்கப்படுத்தி இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து முன்னாடி பண்ணியிருக்கான். அதே தான் இப்போ ஆரம்பிச்சிருக்கான். இது ஏன் அப்படின்னா இந்த பள்ளி தரப்புக்கு மேலே உள்ள அந்த குற்றச்சாட்டு வந்து சார்ஜ் ஷீட்டு வந்து ஃபைல் ஆயிருக்குல, அதில் கேஸ் நம்பர் போட்டுட்டாங்க. எப்போ வேணுமோ சம்மன் அனுப்பி அவங்கள கூப்பிடுவாங்க. செல்விகிட்ட கூப்பிட்டு அவங்களுக்கு தேவையான ஆவணங்களை கொடுத்துட்டாக்கா இந்த கேஸு சூடு பிடிச்சிரும். அப்படி சூடு பிடிச்சிட்டாக்கா எல்லா உண்மைகளும் வெளியே வந்துடும். அப்படி வெளியே வந்துச்சுன்னா நம்ம மாட்டிக்கிருவோம் அப்படிங்கிற பயம் வரும்போது பிஜேபியோட டெக்னிக்குன்னு நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, ஒரு பிரச்சனையை மறக்கடிக்கணும்னா இன்னொரு பெரிய பிரச்சனையை கொண்டு வந்துட்டோம்னா அந்த பிரச்சனையில மக்கள் கவனம் திசை திரும்பிச்சுனாக்கா இந்த பிரச்சனை மறைஞ்சு போயிடும் அப்படிங்கிற அடிப்படையில ஒரு கோட்டை சின்ன கோடாக்கணும், ஒரு பெரிய கோடு போட்டு அதை சின்ன கோடாக்கணும்னா என்ன பண்ணணும்னா பக்கத்தில் இன்னொரு பெரிய கோடு போடணும் இல்லையா? அந்த மாதிரி தான் இதுவும். ஸோ இப்போ உள்ள பிரச்சனை, அந்த சார்ஜ் ஷீட்டு வந்து cjm court கள்ளக்குறிச்சியில் வந்து நம்பர் போட்டாச்சு அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்குது. ஸோ அடுத்தடுத்த கட்ட நகர்வுகளுக்கு இந்த கேஸ் போகும்போது நமக்கு பாதிப்பாயிரும் அப்படின்னு சொல்லி தான் அதை திசை திருப்ப மு முகமாக இந்த கலவர வழக்கு கையில் எடுக்கணும் அப்படின்றது ரவிக்குமாரோடைய ஐடியா. ஸோ அதனால தான் அவர் ஒரு மனு போட்டு இந்த வழக்கை வந்து வேற ஒரு புலனாய்வு அமைப்பு விசாரிக்கணும் அப்படின்னு ஒரு கோரிக்கையை வச்சு ஒரு மனு போட்டிருக்காரு. அந்த கோரிக்கைக்கு தான் அவங்க வந்து இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு அறிக்கை கேட்டிருக்காங்க தற்போது விசாரணை குழுவில். ஸோ இவங்க கொடுக்குற அறிக்கையின் அடிப்படையில் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுப்போம். இப்போ இது என்ன, மக்கள் எல்லாம் இதை பற்றி பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ மீடியாக்களும் அதுதான் ஹைலைட் பண்ணுறாங்க. இவ்வளோ நாள் கள்ளக்குறிச்சி வழக்கில் cjm court இல் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத சொல்லாத டிவி மீடியாக்கள் வந்து இந்த உத்தரவு போட்ட உடனே மறக்க முடியுமா அப்படின்னு சொல்லி தலைப்பை வச்சுட்டு கள்ளக்குறிச்சி விஷயத்தில் ஏதோ ஃபைனல் ஜட்மெண்ட்டே கொடுத்த மாதிரி ஒரு பில்டப்போட அந்த உத்தரவை வந்து news ஃப்ளாஷ் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி தான் என்ன சொல்லணுமோ அந்த விஷயத்தை வந்து ஹைலைட் பண்ணாமல் இவங்க வந்து அதாவது தீனி போடுறதுக்கான உள்ள விஷயங்கள் என்ன கிடைக்குதோ அதை வந்து ஹைலைட் பண்ணிடுறாங்க. அது வந்து மக்கள்கிட்ட போய் சேரும்போது எப்படி போய் சேருதுங்கிறத பற்றிலாம் அவங்களுக்கு கவலை கிடையாது. ஸோ அவங்க சொல்ல வேண்டிய விஷயத்த அவங்க சொல்லிடுவாங்க. அதை நீங்கள் எப்படி எடுத்துக்கிறீங்களோ அப்படி எடுத்துக்கோங்க அப்படின்னு. உதாரணத்துக்கு பிரதமர் மோடியோட பேட்டியை போட்டோம் இல்லையா, அதை பற்றி முன்னாடியே நான் பேசிட்டேன், அதை பற்றி இங்கே பேச போகிறதில்ல. ஸோ அது மாதிரி செட்டப் பண்ண ஒரு பேட்டியை தான் அவங்க போட்டு ஹைலைட் பண்ணுவாங்க. ஸோ அவர் வந்து கொடுத்துட்டு பேட்டி கொடுத்துட்டு போயிட்டாரு. ஆனால் அதில் என்ன ஒரு உப்பு சப்பு இல்லை, ஏதோ அவங்க கொடுத்த பில்டப்புக்கு ஏற்ற அளவுக்கு அதில் ஒரு கேள்வியும் இல்லை, ஒரு பதிலும் இல்லை அப்படிங்கிறது தான் அதில் உண்மையான ஒரு விஷயம். ஸோ இப்போ இருக்கிற நிலைமையில இந்த வழக்கை வந்து நீர்த்து போக வைக்கணுங்கிற முயற்சியில் ஈடுபட்டு இருந்த வகையில் இப்போ கேஸ் நம்பர் போட்டாச்சு, வழக்கு விசாரணைக்கு வரப்போகுது, சம்மன் அனுப்பி கூப்பிட போகிறாங்க அப்படிங்கிறது அடுத்த கட்ட நகர்வாக இருக்கிற சூழ்நிலையில் இதை மக்கள் வந்து மறுபடியும் பேசி அதை வந்து மறுபடியும் அதை ஹைலைட் ஆக்கிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி கலவர வழக்கு அதில் வந்து நடவடிக்கை எடுக்கணும், அதில் வந்து புதிய புலனாய்வு விசாரணை குழு வந்து விசாரணை பண்ணணும் அப்படின்னு சொல்லி திசை திருப்புறதுக்கான ஒரு வாய்ப்பாக இதை எடுத்துக்கிட்டாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஹைகோர்ட்டும் அதுக்கு ஒரு உத்தரவு போட்டிருக்கு. இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு அதுக்கு அடுத்த உத்தரவு என்ன வருதுங்கிறத பார்த்துட்டு அப்புறமா முடிவு பண்ணிக்கலாம். ஆனால் இப்போ வந்து அந்த விசாரணை அறிக்கையை தாக்கல் பண்ணாத சூழ்நிலையில் இவன் எந்த அடிப்படையில், எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் இவன் வந்து சகோதரி செல்வி தான் இந்த கலவரத்துக்கு காரணம் அப்படின்னு சொல்றான் அப்படிங்கிறது தான் நம்மளோட கேள்வி. இதை தான் ஹரிகரனும் அவங்களும் கேட்டிருக்காங்க. அவங்களோட ஆடியோவை போடுறேன், நீங்கள் அதையும் கேட்டுருங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஹரிஹரன் பேசுகிறேன். இந்த கார்த்திக் பிள்ளைன்னு ஒரு மாமா பையன், அவனை உங்களுக்கு இப்போ தான் தெரியும். எனக்கு பதினஞ்சு வருஷத்துக்கு இருபது வருஷத்துக்கு முன்னாடியே தெரியும். ஏன்னா அவன் விஜயராகவபுரம் பாத்ரூமில் குளிச்சுட்டு அம்மா ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு கேம்பஸ் ஹோட்டலில் நின்றுட்டு ஃப்ராடு பையன். சினிமாவில் நான் பெரிய டைரக்டர்னு சொல்லி பல பெண்களை ஏமாற்றின நாசகார சக்தி. அதனால் அவன் மாமாவில் பார்க்குறாங்கிறது எனக்கு இருபது வருஷத்துக்கு முன்னாடி தெரியும். ஆனால் எனக்கும் கார்த்திக் பிள்ளைக்கும் தனிப்பட்ட விரோதம் எதுவுமே கிடையாது. ஆனால் இந்த கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் தொடர்ந்து இவன் பள்ளிக்கு ஆதரவாக பேசிகிட்டு இருக்காங்கிற போது தான் என் கோபம் வந்தது. இதுக்கு மேலே இவனை விட்டு வைக்கக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணி தான் நான் களத்தில் இறங்கினேன். நான் வேறு யாரையும் தாக்கி பேசலை, இவனை மட்டும்தான் பேசியிருக்கேன். அதனால் இப்போவும் சொல்கிறேன், கார்த்திக் பிள்ளையை நான் விடவே மாட்டேன், கண்டிப்பாக விட மாட்டேன். ஏன்னா ஒரு மாமாக்கார பையன் இந்த அந்த கேஸை பற்றி எல்லா டீட்டெயிலும் இவனுக்கு தெரியும். இவனை விசாரித்தாலே போதும், இந்த கேஸ் முடிஞ்சிடும். அதனால் தயவு செஞ்சு இனிமேல் கார்த்திக் பிள்ளை யாராவது ஏதாவது பேசினாலும் உன்னை பற்றி ஊரறிய சொன்னது ஹரிகரன் தான்டா, போய் ஹரிகரன்ட்ட மோதுறா. ஏன்னா எங்கிட்ட வரமாட்டேங்கிறான், என்னை கண்டாலே ஓடுறான். என்ன அதனால் உனக்கு தில்லு இருந்தால் உன்னை மாமான்னு சொன்ன ஹரிகரன் பேரில் மான நஷ்ட கேஸ் போடுறா. என்ன நீ மாமான்னு எங்களுக்கு யாருக்குமே தெரியாது, உன்னை மாமான்னு சொன்னது ஹரிகரன் தான், ஹரிகரன்ட்ட மோதுறா அப்படின்னு சொல்லுங்க. ஏன்னா இவன் நல்ல பிறவி கிடையாது. இவன் இவன் வந்து செல்வியம்மா பேசி பேசுறதுக்கு தகுதியே கிடையாது. ஏன்னா ஒரு குழந்தைய பறி கொடுத்து இத்தனை வருஷமாக ஒரு தாய் விடாமுயற்சியால் போராடுறாங்களே, என்னை பொறுத்த வரைக்கும் கண்ணகியோட அவதாரமாக தான் நான் செல்வி அம்மாவை நான் பார்க்குறேன். அதனால் இவனை நான் விடவே மாட்டேன். இன்னும் ரெண்டு வருஷத்தில் இவனை கண்டிப்பாக இவன் சினிமாவில் ஜெயிக்க முடியாது. இவனை இவன் பேர் டோட்டலாக டேமேஜ் பண்ணிட்டேன். இவனுக்கு எந்த ப்ரொடியூசரும் வாய்ப்பு கொடுக்க மாட்டான். அப்படியே மீறி இவன் சொந்தமாக ரவிக்குமார் இவனை வச்சு படம் பண்ணால் கூட அந்த படத்தை என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியும். அதனால் இவனா நானான்னு ஒரு ஒரு போட்டிக்கு வந்துட்டேன். இனிமேல்ட்டு தில்லு இருந்தால் இவன் என்கிட்ட மோத சொல்லுங்கள். என்ன புரியுதா? இவனுக்கு என்கிட்ட மோதுற அளவுக்கு இவனுக்கு தைரியம் கிடையாது. ஏன்னா நான் நேர்மையானவன், என்னை பற்றி இவன் கேவலமாக பேச முடியாது. ஆனால் இவன் மாமா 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 வேலை பார்த்தவன். அதுக்கான ஆதாரம் என்கிட்ட இருக்குது. முடிஞ்சால் சிபிசிஐடிட்ட அந்த ஆதாரத்தெல்லாம் இது பண்ண சொல்லுங்கள். இவன் மாமாவில் பார்க்காங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். தொடர்ந்து இவனை மாமான்னு தான் சொல்லிட்டு இருப்பேன். அதனால் தில்லு இருந்தால் இவனை என்கிட்ட மோத சொல்லுங்கள், பார்த்துருவோம். இவனா நானான்னு ஒரு கை பார்த்துருவோம். நன்றி, வணக்கம்.
உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.